இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, மனம் வருந்துவோரை தம்பால் ஈர்த்துக் கொள்கிறார், நம்பிக்கை இழந்தோரை ஊக்குவிக்கிறார். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள், அவர் திருமுன் வேண்டுங்கள், குற்றங்களை குறைத்து கொள்ளுங்கள், அநீதியை விட்டு விலகிச் செல்லுங்கள், அவர் அருவருப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள் என்ற அறிவுரையை இன்றைய நாளில் எனக்கு தருவதற்காக நன்றி ஆண்டவரே. பாவத்தில் விழுந்து எழ முடியாமல் சிக்கி தவிக்கும் என்னை தூக்கி அணைத்துக் கொள்ளும் ஐயா. சாத்தான் என்னை பாவம் செய்ய தூண்டும் போதெல்லாம் உம்முடைய இந்த வார்த்தைகளை எனது காதில் ஒலிக்கட்டும். ஆண்டவரே, இனியும் நான் பாவத்தில் உழன்று கிடக்காமல் இருக்க உதவி செய்யும் இயேசுவே. உம்மால் வெறுக்கப்பட்டவைகள் என்னாலும் வெறுக்கப்படட்டும் ஆண்டவரே. மேலும் நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற உமது வார்த்தைகளை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்கிறேனே. எனக்கு மட்டும் கிடைத்தால் போதும், நான் நிம்மதியாக வசதியோடு இருந்தால் போதும் என்ற சுயநலமுள்ள மனநிலையை உதறிவிட்டு மற்றவர்களையும் நான் தூக்கிவிட்டு அவர்களும் தங்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்திடும் நல்ல உள்ளத்தை எனக்கு தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.